இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு வந்து தட்டாம்பயிர் குழம்புங்க. தட்டாம்பயிர் காரக்குழம்பு வச்சுருக்கேன். பூசணிக்காய், அப்புறமா மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காயெல்லாம் போட்டு தட்டாம்பயிர் குழம்பு வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட்டு. இது ஒரு கப்பு தட்டாம்பயிர் எடுத்துருக்கேன். இதை கழுவி முங்குற அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கிடலாங்க. ஊற போட்டு அவிக்கனாலும் வச்சுக்கோங்க. நான் ஊற போடலை, வேகட்டும். நம்ம கொஞ்சம் புளி ஊற போட்டுக்கிடலாம். ஊற போட்டாச்சு. இப்போ காயெல்லாம் நறுக்கி எடுத்துக்கிடலாங்க. நம்ம 5 விசில் விட்டதுக்கப்புறம் ஒரு விசிலில் நம்ம காயை போட்டு அவிக்கணும். இல்லைன்னா தனியாக அவிச்சு ஊற்றுங்க. நல்லா குழஞ்சிருச்சு, நம்ம தனியாக போட்டு அவிச்சிக்கிடலாம். கூட சேர்த்து போட்டோன்னா குழ குழன்னு ஆயிரும் பயிர் வந்து. அதனால் தனியாக வச்சுக்கிடலாம். கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு நம்ம அது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம், பூண்டு, தேங்காய், சோம்பு இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சிக்கணும். மஞ்சள் தூளும் போட்டு குழம்பு மிளகாத்தூளுங்க ஒரு 4 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் வரமல்லி வர மிளகாத்தூள் கூட போட்டுக்கிடலாம். கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிட்டு தண்ணி விட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்தாச்சு. பயிரோடு ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி சார் கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிட்டு மாங்காவும் ஆட் பண்ணியாச்சு. புளியும் கரைச்சி ஊற்றியாச்சு. உப்பு ஆட் பண்ணியாச்சுங்க. இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. காய்கறியாக வந்துருச்சு. எல்லாம் ஆட் பண்ணி கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா கொதிக்க வச்சு இது ஒரு தாளசம் பண்ணிடணுங்க. சூப்பராட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அட்டகாசமாக இருக்குது பார்க்கையிலேயே. கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை ஆனோன்னா குழம்புல ஆட் பண்ணிக்கோங்க. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். யாருமே லைக் பண்ண மாட்டேங்க, லைக் பண்ணிவிட்டு பாருங்கங்க. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க சாப்பாடு கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.